குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனையிலிருந்து ஓடுறது நல்லதா? முதல்ல ஏன் ஓடுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஃபியர் ஆஃப் conflict, ஒரு வேளை நம்ம பேசி அதனால இன்னும் பிரச்சனை பெருசாயிடுமோ அப்படிங்கிற ஒரு விதமான பயம். ரெண்டு, ரொம்ப நேரம் அந்த பிரச்சனையை நம்ம யோசிக்கிறதுனால ஒரு விதமான மன அழுத்தத்துக்கு ஆளாயிடுமோங்கிற ஒரு அச்ச உணர்வு. அடுத்து தற்காலிக அமைதி, அந்த நேரத்துல அந்த பிரச்சனையில இருந்து நம்ம எஸ்கேப் ஆயிட்டோம், ஸோ ஒரு விதமான ஒரு நார்மலான ஒரு உணர்வு நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுனால. ஸோ இதை சமாளிக்கிறது எப்படி அப்படின்னா பாஸ் அண்ட் ரிஃப்ளெக்ட்னு சொல்லுவாங்க. உடனே அதுக்கு ரியாக்ட் பண்ணாம பொறுமையா நிதானமா ரிஃப்ளெக்ட் பண்ணணும், யோசிச்சு. ஒருவேளை பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொன்னா பிரேக் டவுன், சின்ன சின்ன விஷயங்களா ஒன்னு ஒன்னா ஒன்னு ஒன்னா நம்ம வந்து பார்க்கணும். அடுத்து சீக் சப்போர்ட், அதாவது நம்பிக்கைக்குரிய நபர்கள்கிட்ட நீங்க அந்த விஷயத்துக்கான தீர்வுகள் நம்ம வந்து ஆலோசனைகள் கேட்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா எங்களை மாதிரியான மனநலன் ஆலோசனை கொடுக்கக்கூடிய நபர்கள்கிட்டையும் நீங்க பகிர்ந்துக்கலாம். Building resiliences, yoga, exercise, mindfulness techniques. ஏன்னா மனசு அமைதியாக இருக்கும்போது தான் நமக்கு ஐடியாஸ் வந்து வரும்.